வணக்கம் உதய்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
என்ன, இந்தியாவையே இன்னைக்கு ஆந்திரா வந்து அப்படியே கதி கலங்க வச்சுக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய இந்த இந்த வெற்றியை நீங்க பா எதிர்பார்த்தீங்களா? ஆந்திராவுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்கு?
ஏற்கனவே நம்ம சேனல்லையே இந்த இதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு டாபிக் பேசியிருக்கோம்.
ஆமா,
இந்திய அரசியலே ஒரு தனிப்பட்ட அரசியல் களம் ஆந்திரா.
ஆ
எல்லாருமே உத்து நோக்கி பார்க்கிற பிளேஸ் தான் ஆந்திரா அரசியல். ஸோ எதுக்காக அப்படின்னா ஆந்திரா வந்து சுவாரஸ்யம், எப்போ பார்த்தாலும் சுவாரஸ்யம் தான். என் டி ராமாராவ் காலத்தை முதல்ல கொண்டு இப்போத்திலிருந்து பாருங்க, சினிமா பிரபலங்கள் வராங்க, அதுக்கடுத்து அவங்க வாரிசு வராங்க. டப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி வராரு, அவர் எதுவுமே சம்பந்தமே இல்லாத ஒரு, அதுக்கப்புறம் அவருடைய வாரிசு வராரு, சந்திரபாபு நாயுடு போராடுறாரு. டக்குன்னு இப்போ பாருங்க நம்ம பவன் கல்யாண் உள்ள வந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து நிகழ்றது ஆந்திரா அரசியல். ஸோ இந்த முறையும் ஆந்திரா அரசியல்ல வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆக்சுவலி ஆந்திரா டோட்டலா வந்து பைஃபர்கேஷன் பிரிவினைக்கு அப்புறம் வந்து தெலங்கானா செப்பரேட் ஆச்சு, இது செப்பரேட் ஆன பிறகு மொத்தம் நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதி இருக்கு ஆந்திராவில். அதுல வந்து ஒய்எஸ்ஆர் சிபி ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி தனித்து தான் போட்டியிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கூட்டணி தெலுங்கு தேசம், பிஜேபி, பவன் கல்யாணோட ஜனசேனா, இவங்க மூணு பேரும் கூட்டணியா போட்டியிட்டாங்க. அதுல சந்திரபாபு நாயுடு நூத்தி நாற்பத்தி நாலு தொகுதியில அவரு போட்டியிட்டாரு. ஜனசேனா பவன் கல்யாண் வந்து இருபத்தி ஒரு தொகுதியில அவங்க போட்டியிட்டாங்க. மிச்சம் இருக்கிற சீட்ல வந்து பிஜேபி போட்டியிட்டாங்க. I think அது பத்து சீட்டு என்னமோ இருக்கு, அவங்களும் பிஜேபியிலேருந்து போட்டியிட்டாங்க. இதுல பெரும்பான்மையான வித்தியாசத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தி எட்டு சீட்டு வரைக்கும் தெலுங்கு தேச கட்சியுமே ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த அளவுக்கு கிளீன் ஸ்வீப்னு சொல்லலாம். அது அந்த அந்த அளவுக்கு பெரிய வெற்றி இது. தெலுங்கு தேச கட்சி கூட்டணிக்கே மிகப்பெரிய வெற்றி. ஒரு மத்தியான அளவுக்கு பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசமும் ஜனசேனாவும் இந்த இந்த கூட்டணி இருந்தா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுவாங்க என்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. போக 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 என்ன ஆச்சுன்னா செப்பரேட்டாவே இண்டிபெண்டாவே தெலுங்கு தேச கட்சிக்கு ஒரு ஃபுல் மெஜாரிட்டி கிடைச்சிருச்சு. ஸோ சந்திரபாபு நாயுடு யாரோடைய தயவும் இல்லாம யாரோடைய சப்போர்ட் இல்லாமலேயே வந்து இப்போ வந்து அவர் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணலாம். அது ஒரு பக்கம். பட் கூட்டணின்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இதுல பார்த்தோம்னா ஜெகன்மோகன் ரெட்டி எதிர்த்து இவங்க மூணு பேரும் தான் குரல் கொடுத்தாங்க. ஈவன் மோடி அவர்களும் வந்து பரப்புரை வந்தார் ஆந்திராவில், ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆப்போசிட்டா தான் பேசியிருந்தாங்க. ஸோ இந்த மூணு பேர் சேர்ந்ததுதான் ஆந்திராவோட வெற்றி. ஸோ இப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பா சிஎம் வந்து சந்திரபாபு நாயுடு தான். ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால அனுபவம் மிக்க ஒரு தலைவர். அடுத்து ஆந்திராவுக்கு அது மாதிரியான ஒரு தலைவர் தான் தேவை. இப்போ அடுத்து டிப்யூட்டி சிஎம்மா வந்து பவன் கல்யாண நியமிக்கலான்ற ஒரு பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு. மோஸ்ட்லி அவரு டிப்யூட்டி சிஎம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கு பிறகு வந்து மினிஸ்ட்ரியில ஆந்திரா அமைச்சரவையில பிஜேபியோட எம்எல்ஏங்க இருக்காங்க, அவங்களுக்கும் சான்சஸ் கொடுக்கறதா வந்து பேசப்படுது.
சரி சார், கூட்டணி இல்லாமல் இனிமேல் எந்த ஆட்சியும் கைப்பற்ற முடியாதுங்கிறத இந்த தேர்தல் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மிஸ் பண்ணிட்டோம்னு நினைச்சிருப்பாரா?
இல்ல, கடந்த முறை வந்து சந்திரபாபு நாயுடு செப்பரேட்டா போட்டியிட்டாரு, பவன் கல்யாண் ஜனசேனா செப்பரேட்டா போட்டியிட்டது, பிஜேபி செப்பரேட்டா போட்டியிட்டது.
ஆ
ஸோ அதுதான் ஜெகன்மோகன் ரெட்டியோட பெரிய பலமா மாறிச்சு.
ஆமாம்,
யாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு இண்டிவிஜுவலா போட்டியிட்டாங்க. அப்ப இவர் என்ன பண்ணாரு, கிளீன் ஸ்வீப் அடிச்சுட்டு பயங்கரமா வின் பண்ணாரு.
வந்துட்டார்.
வின் பண்ண பிறகு இந்த வாட்டி என்ன பண்ணாரு, அடுத்த முறையும் நானே தான் வருவேன், நூத்தி எழுபத்தஞ்சு சீட்டுக்கு நூத்தி எழுபத்தஞ்சையும் நானே அடிப்பேன்ற மாதிரி அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொன்னாரு. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொல்லட்டுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆ
எலெக்ஷன் முடிஞ்ச கையோட ஐபேக் டீம் தான் இவங்களுக்கு வந்து எலெக்ஷன் ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த ஐபேக் டீமோடெல்லாம் போய் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு மீட்டிங் போட்டு அடுத்து நம்ம தான் வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு லண்டன் போகிறாரு. போயிட்டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து மறுபடியும் ஆந்திராவுக்கு வராரு. ஆந்திராவுக்கு வரும்போது சுச்சுவேஷன் என்னன்னா, ஒன்பது பத்து பதினொன்னு இந்த மூணு நாட்கள் வைசாக்ல இருக்கிற எல்லா ஹோட்டலும் புக் பண்ணியிருக்காங்க இவங்க.
கான்ஃபிடென்ட்
யாரு? ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி அவங்க அவ்வளோ கான்பிடென்ட்.
கான்ஃபிடென்ட் ஆ
அட நம்ம தான் வருவோம் அடுத்த வாட்டி, இவங்களை நம்ப மாட்டாங்க மக்கள், அந்த அளவுக்கு கான்பிடென்டா இருந்தாரு. Not only hotels, travels எல்லாம் இவங்க தான் புக் பண்ணியிருந்தாங்க. நீங்க அதிகப்படியான டிராவல்ஸுக்கு ஃபோன் பண்ணா இல்ல இல்ல தெலுங்கு தேச கட்சி அவங்க எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி ஒருவேளை அவங்களும் ஆகலாம் இல்லைங்களா, அது மாதிரி ஜஸ்ட் என்கொயரிக்காக ஃபோன் பண்ணா இல்லைங்க இன்னார் இன்னார் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கான்பிடென்டா இருந்தாங்க. இந்த அதாவது பதவியேற்பு விழாவுக்கான வேலைப்பாடுகள்லாம் கூட ஆரம்பிச்சுட்டு கிரவுண்ட் எல்லாம் தேர்ந்தெடுத்துட்டு அந்த அளவுக்கு போயிட்டாங்க.
ஓ, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இப்போ வந்து சென்ட்ரல்லேருந்தும் இப்போ இவரை இது பண்ணுறாங்க நாயுடுவை.
ஆமா, ம்
அவருடைய தே அவருடைய சப்போர்ட் இல்லாமல் அங்கே ஆட்சியே பண்ண முடியாது, ஏன்னா பெரும்பான்மை இல்லை. இந்த சூழ்நிலையில் ஆந்திராவில் மினிஸ்டர்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்களா அல்லது துணை பிரதமர் ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா?
இல்ல அந்த அளவுக்கு ஆசைப்படக்கூடிய நபர் கிடையாது சந்திரபாபு நாயுடு.
ஆ சரி.
அவருக்கு ஒரு நல்ல மேஜிக் ஃபிகர் கிடைச்சிருக்கு.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு இருபது எம்பிக்கள் அவர் கையில இருக்காங்க. இந்த இப்போ பேசுற இந்த டைமுக்கு பாத்தீங்கன்னா பதினெட்டு பேர் கண்டிப்பா சாலிடா பதினெட்டு எம்பிக்கள் இருக்காங்க தெலுங்கு தேச கட்சிக்கு. அந்த கூட்டணி எல்லாமே சேர்த்தா இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி ரெண்டு பேரை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம் நாயுடு வந்து.
ம்
ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் அது மாதிரி பொலிட்டிக்கல் பிளேமிங் கேமிங் பண்ற ஆள் சந்திரபாபு நாயுடு கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அவர் வந்து எப்பயுமே தொலைநோக்கு பார்வையில தான் இருப்பாரு.
ஆ ஜென்ரல்.
அதனாலதான் ஹைதராபாத் முள்ளுமும் கல்லுமா இருந்த அந்த ஹைதராபாத் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய சிட்டியா உருவாகி ஆஹ் ஒரு டெக்னிக்கல் ஹப்பா இருக்கு. ஸோ அது மாதிரியான தொலைநோக்கு பார்வை இருக்கிற தலைவர் தான் அவரு. இது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு. பட் ஏன்னா கூட்டணியை தான் இவங்க போட்டிட்டாங்க. பிஜேபியை பார்த்து தெலுங்கு தேச கட்சி வேட்பாளருக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம்.
இவங்க இவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, பவன் கல்யாண் ஃபேன்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, தெலுங்கு தேச கட்சி வேட்பாளருக்கும் போட்டிருக்காங்க.
போட்டிருக்கேன்.
ஸோ எல்லாமே இருக்குங்க, ஒரு கூட்டு வெற்றி தான் இது.
முயற்சி தான், முயற்சி தான். ஓகே. இப்போ அடுத்தது இப்போ பவன் கல்யாணுக்கு வந்து இப்போ பதவி கொடுத்தாங்கன்னா நடிக்கிறத அவர் எப்படியும் நடிக்க முடியாது. அவர் என்ன செய்ய போறாரு?
இங்க விஜய் மாதிரி தான். விஜய் வந்து கட்சி தொடங்கின உடனே ஒரு அறிக்கை விட்டு இருக்கார் பாத்தீங்களா, இனிமே நான் நடிக்க மாட்டேன்னு.
ஆமாம் ஆமாம்.
உடனே என்ன ஆகுது, ஒரு பத்து ப்ரொடியூசர்ஸ் ஆர்டிஸ்ட் அவங்க இவங்க என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க நடிக்காமலாம் இருக்காதீங்க, நடிங்க, பாலிடிக்ஸும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு டைம் இருந்தா நடிங்க, நான் உங்களை வந்து திரையிலையும் பார்க்கணும் அப்படிதான் ஆசைப்பட்டாங்க. இந்த எபிசோடு ஆல்ரெடி அங்க நடந்துடுச்சு.
நடந்து
அது அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துருச்சு.
சரி.
அவர் எனக்கு முழுக்க முழுக்க அரசியல் தான் போதும், வேற எதுவுமே வேண்டான்னு அவரு அறிவிச்சாரு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஏஎம் ரத்னம் மாதிரி ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே அவர்கிட்ட போய், இல்ல சார் நீங்க அரசியலும் பாத்துங்க, அப்பப்போ நடிங்க அப்படின்னு சொன்னாங்க. சூழ்நிலையும் அவருக்கு வந்து நடிக்கிறதுக்கு தள்ளப்பட்டது.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா பைசா இருந்தா தானே வீடும் ரன் பண்ணணும். ஸோ இவருக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும், வீடு கட்டணும்னாலும் காசு வேணும். இருபத்தி நாலு மணி நேரம் அடுத்தவங்க மேல வந்து டிபெண்ட் ஆக முடியாது. அதுக்காக காசு வேணும் இல்லைங்களா?
கட்சி கட்சி நடத்துறதுக்கே காசு வேணும்.
அதுக்காகவே அவரு நடிக்க தொடங்கினார். அது இயல்பாவே இன்னும் அது அது மட்டுமே இல்லாம அவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் அது மாதிரி அவரை திரையில பார்த்து சந்தோஷப்படுற கூட்டம் மிகப்பெரிய கூட்டம்.
கூட்டமே. சரி சார், பாலையாவுடைய ஏதாச்சும் அவருக்கு ஏதாச்சும் மந்திரி சபையில் இடம் கிடைக்குமா?
பாலையா பத்தி செப்பரேட்டாவே சொல்லலாம். ஏன்னா பாலையா வந்து இந்துபுரம் தொகுதியில போட்டியிட்டாரு.
ஆ ஆமாம்.
அவருக்கு இது ஹேட்ரிக், கடந்த இரண்டு முறையும் அவர் தான் ஜெயிச்சார் அந்த இடத்துல.
ஹேட்ரிக். ஆ
இப்ப மூணாவது முறையும் ஜெயிச்சிருக்காரு. பாலையா வந்து இது மாதிரி பதவி ஆசை எல்லாம் இல்லை, விரும்பாதவர்.
ஆ ஆ
என்னதான் தன் தந்தை என் டி ராமாராவ் ஒரு சிஎம்மா இருக்கும்போது எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்காதவர்.
ஆ ஆ
அவருக்கு வந்து சினிமாவில சாதிக்கணும்ன்ற ஆசை மிக பெருசு.
ஓ அதிகம். ஓ
அதனாலதான் இன்னும் இந்த டேட் வரைக்கும் அவருக்கு போட்டி இல்லை.
ம் ஓ
ஆக்சுவலி இவரு சிரஞ்சீவி, நாகார்ஜுனா, வெங்கடேஷ் இவங்க நாலு பேருக்குள்ளதான் போட்டி.
ம் போட்டி.
இந்த நாலு பேர்ல யாரு இருக்காங்க?
அவர் ஆமாம் போயிடுறாரு.
சிரஞ்சீவி வராரு, நடிக்கிறாரு, போயிட்டு இருக்காரு.
ஆமாம்,
ஸோ பட் தொடர்ச்சியா நடிச்சது பாலகிருஷ்ணன் மட்டும்தான். இந்த நாலு பேர்ல தொடர்ச்சியா நடிச்சுக்கிட்டே இருக்கிறது பாலகிருஷ்ணன் மட்டும்தான்.
நடிச்சுக்கிட்டே இருக்காரு, எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு இருக்காரு.
சிரஞ் எம்எல்ஏவும் பார்த்துட்டு இருக்காரு.
ஓ
எம்எல்ஏவா இருந்து அவரு பண்றது ஈஸி.
ஈஸி.
நீங்க சொல்ற மாதிரி மினிஸ்டர் ஆனாலும் அது வந்து பொறுப்பு அதிகம், அதுக்கேத்த டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நடிக்க முடியாது.
ஆ பொறுப்பு அதிகம்.
இவருக்கு நடிப்பு மேல ஆர்வம் அதிகம்.
இவருக்கு வேற கோபம்லாம் அங்க காமிக்க முடியாது.
ஆமா, முடியாது.
அதான் அதான் ஆ ஆமா
ரெண்டாவது கோபக்காரர் வேற, டக்குன்னு கோபப்பட்டுருவாரு. அதுக்கு ரொம்ப கொஞ்சம் பொறுமை அதிகமா வேணும். அந்த பொறுமையும் இல்லை அவருக்கு இயல்பாவே.
சரி. அதே இங்க ரோஜாவுக்கு வாங்க.
ம்.
ரோஜா ஹேட்ரிக் வெற்றி போன இதுலயே நீங்க சொல்லிட்டீங்க,
ஆனா நம்ம கிட்டத்தட்ட ஆஹ் அதேதான் அதேதான் நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம்.
நீங்க அருமையா சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரியும் அது
ரோ ஆஹ் சேம் நீங்க வேணா அன்னைக்கு பேசுனதை எடுத்து பாருங்க. ஒரு இருபதாயிரம்ல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் ஓட்டு வித்தியாசத்துல பானு பிரகாஷ் ஜெயிப்பாருன்னு சொல்லியிருப்போம்.
ஆமா சொன்னீங்க. ஆமா
கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாற்பது நாள் முன்னாடி இருக்கும்.
ஆமா
இன்னைக்கு பா எடுத்து பாருங்க, கரெக்டா நாற்பத்தி ஓராயிரம் வித்தியாசத்துல தோத்துருக்காங்க. நாற்பத்தி ஓராயிரம் வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சிருக்காரு.
ஜெயிச்சிருக்கு.
ஸோ எக்ஸாக்ட்லி அதே ஃபிகர் தான் நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஊர்ல ஒவ்வொரு இடத்துலயுமே எங்கெங்க எது எது நடக்குதுன்னு நமக்கு தெரியும். நாம் நம்ம பார்த்துருக்கோம். எங்க அப்பா இருக்கட்டும், அவங்க எல்லாம் இவங்க எல்லாமே வந்து ரோஜா அவர்களுக்கு அந்த டைம்ல சப்போர்ட் பண்ணாங்க. எங்க ஊர் எங்க ஊர் மக்களே சப்போர்ட் பண்ணாங்க. பட் இந்த தடவை எங்க ஊர் மக்களே ரோஜா உள்ள வர வைக்க வேண்டாம், நீங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஓ கெட்ட நிச்சயமா
ஸோ அந்த அளவுக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கினவங்க அவங்க எப்படி ஜெயிப்பாங்க? இது இது பாருங்க, ஹேட்ரிக் அடிக்கணும் அவங்க. இதே பாலகிருஷ்ணன் அதே இந்துபுரம் தொகுதியில ஹேட்ரிக் அடிச்சாரு. நகிரி தொகுதியில கண்டினியூ மூணாவது வாட்டி ஜெயிச்சிருக்க வேண்டியது உங்களால முடியாம போயிடுச்சுல.
ஜெயிச்சிருக்க வேண்டியவர். ஆமா,
இது யாரோடைய தப்பு சொல்லுங்க?
அது ரோஜாவா தான்.
என்னதான் ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க டீம் எல்லாம் தோத்திருந்தாலும் ரோஜா ஜெயிக்க வேண்டிய கான்ஸ்டியன்சி.
ஆ ஆ
சார், உங்களால வந்து ரோஜாவை அணுகவே முடியாது. நீங்க ஃப்ரீயா போய் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு மேடம் கிட்ட பேசணும்னு சொன்னா பத்து பேர் இருக்காங்க. இதுக்கு இங்க இருக்கிற ஆர் கே செல்வமணி அவர்கள் அவர் ஒருத்தர், இவரு தான்.
ஆ தாண்டி பேச முடியாது.
இவங்களெல்லாம் தாண்டி போய் பேசணும். எம்எல்ஏ அப்படி இருந்தா யார் ஒத்துப்பாங்க?
யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
யார் ஒத்துப்பாங்க சொல்லுங்க சார்?
நடிகையா இருந்தா ஒத்துக்குவாங்க.
ஊர்ல நல்லது கெட்டது இருந்தா வர்றதில்லை.
வருதா?
நீ ஊர்ல நல்லது கெட்டதுக்கு வரல, நீ என்ன எம்எல்ஏ?
எம்எல்ஏ கரெக்ட்
மறுபடியும் எப்படி அவன் மூஞ்சி போய் பாப்ப?
கரெக்ட்
உனக்கு எம்எல்ஏ இருக்கிறதுக்கு தகுதி இல்லையே, உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு மறு ரெண்டாவது இது மூணாவது வாட்டி அந்த அம்மா போட்டியிடுறதே பெரிய தப்பான ஒரு விஷயம்.
ஓ கரெக்ட். தப்பான
ஏன்னா அந்த கட்சியில இருக்கிறவங்க மத்த தலைவர்கள் கூடவே அந்த அம்மா வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு மூமெண்டே இல்லை.
ஃப்ரெண்ட்லி
எல்லாரையுமே பகைச்சிட்டு போனா அப்ப ஓட்டு போடுறவன் யாரு? உனக்கு கேள்வி. நீங்க வந்து ஒரு கிராமத்துல போறாங்களா? போறாங்க, ஒரு பத்து பேர் எதிர்த்து பேசுறாங்க. ஏன் வரீங்க நீங்க எங்க ஊருக்கு, வேண்டாம், நீங்க எதுவுமே எனக்கு செய்யலன்னு சொல்ல, ஏ நான் வருவேன், நான் எம்எல்ஏ. சரி, நீ போற, யார பாக்குறதுக்கு போற? புரியுதாங்களா?
கரெக்டு.
நீ அந்த ஊர்ல யார பாக்குறதுக்கு போற? மக்களை பாக்குறது தானே.
மக்களை பார்க்க தானே
அந்த மக்களை வேண்டாம்னு சொல்லும் போது திரும்பி யார போய் பார்க்க போற?
ஒருத்தர்
அப்போ அவன் எதிரி. அடுத்த ஊருக்கு போற, அங்க ஒரு எதிரி. அப்போ உங்களுக்கு வந்து ஆஹ் சிவப்பு கம்பளம் போட்டு வர வைக்கிறவங்க மட்டும்தான் மக்களா? உங்க கட்சியில ஒரு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்க மட்டும்தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. நேத்து ஒரு இடத்துல கோவிலுக்கு போறாங்க, இவங்கள உட்கார வச்சு ரோசா பூ மலர்லாம் கொட்டி அம்மனு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி பண்றாங்க. ஏன்பா இதுக்கு நான் தகுதி இல்லைன்னு நீங்க சொல்லணுமா இல்லையா?
இல்லை சொல்லிருக்கணும். ஆமா,
அது எந்த எது மாதிரி ஒரு இடம்?
மக்களுக்கு ஒரு அவர்ஷன் ஆயிடுவாங்கல்ல.
ஆஹ் இது இது மாதிரி வேலை ஒண்ணுமே இல்லை. சாதாரண ஒரு தண்ணி குழா திறப்பு விழா, இந்த அம்மா நடந்து போறாங்க, பாதையில இரு பக்கமும் பூ மலர்கள் எல்லாம் போட்டுட்டே இருக்காங்க.
ஓ
அப்பயே என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் எங்க போய் முடியுமோன்னு சொன்னாங்க. முடிஞ்சிருச்சு இல்ல இன்னைக்கு?
முடிஞ்சு.
இதெல்லாம் யோசிக்கணும். அடுத்த முறை அவங்க அட்லீஸ்ட் எம்எல்ஏவா நிக்கணும்னாலும் இதெல்லாம் சரி செஞ்சா மட்டும்தான் முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, நான் சொல்றேன் பாருங்க, எழுதி வச்சுங்க, அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு கூட இதுதான் நடக்கும். என்னன்னா, இப்ப இருக்கிற காலி பானு பிரகாஷ்ன்றவர் வந்து அவங்க அப்பா மாதிரி, காலி முதுகிருஷ்ண நாயுடு மாதிரி, அவரு வந்து நல்லது கெட்டது குழந்தை பெரியவன் குட்டி எதுவா இருந்தாலும் வந்துருவார். ஒரே ஒரு பாட்டி எனக்கு எனக்கு தெரிஞ்சது, பன்னூருன்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரே ஒரு பாட்டி தான் இருக்கு. அந்த பாட்டிக்கு சொந்த பந்தம் எதுவுமே கிடையாது. சின்ன கூரை வீடு, கூரை வீடு பத்திக்குச்சு.
ஆ ஆ
ஒரே ஒரு பாட்டி தான்.
ஆ
அந்த பாட்டி ஓட்டு போடுமோ போடாதா கூட அவருக்கு தெரியாது.
ஆ
ஜஸ்ட் அவருக்கு அந்த காதுல அந்த விஷயம் இது கரெக்டா வந்துடுறாரு.
ஆ
ஒரு மணி நேரம் டைம்ல வராரு.
ஆ
வந்து ஆறுதல் சொல்லிட்டு அந்த அம்மா கையில கொஞ்சம் பணம் வச்சுட்டு போறாரு. இதுதான் காலி முத்துகிருஷ்ண நாயுடுடைய ஸ்பெஷாலிட்டி.
ஆஹா, இப்படிதான் இருக்கணும் சர்வீஸ்.
ஸோ இது மாதிரி குடும்பத்திலிருந்து வந்திருக்காப்ல. அதுதான் இப்போ நீங்க வந்து பாட்டியா, பாட்டிக்கு பசங்க எத்தனை பேரு? ரெண்டு பேரா?
ஓட்டு
ரெண்டு பேரோட பேர பிள்ளைங்க, அவங்க என்ன வயசு, மருமக, இவங்க இவங்க குடும்பம் ஒரு பத்து ஓட்டு இருக்கா, அப்ப கிளம்பு வண்டி எடுறா. இதெல்லாம் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. பட் அந்த மனுஷன் அது பண்ணல. அதெல்லாம் பண்ணாததுனாலதான் இன்னைக்கும் வந்து அந்த தொகுதியில அவர் பேர் கேக்குது. நீங்களே என்ன சொல்றீங்க, எனக்கு வந்து ஓட்டு போட்டு வெளியே வராங்க ரோஜா, அவங்க சொல்றாங்க என்னன்னா, எனக்கு வந்து எதிரி வந்து தெலுங்கு தேசம் கட்சி கட்சியெல்லாம் கிடையாது, என் கட்சியிலேயே இருக்கிற கேஜே குமார் மாதிரியான ஒரு சில பேர் தான் எனக்கு எதிரி. அந்த அளவுக்கு நீ வச்சிருக்க இவங்கள, இவங்க கூடவே உன்னால அரவணைச்சு போக முடியலன்னா எப்படி இவ்வளவு கூட்டத்தை சமாளிச்சுன்னு போவீங்க?
வச்சிருக்க. ஆ போக முடியலையா? ஆ
கூட்டத்தை எப்படி நீங்க சமாளிச்சு போறது இல்லை. ஏன்னா இங்க முடிஞ்ச பேருக்கு நீங்க உங்களுக்கு ஒரு ஷோ இருக்கும், மினிஸ்ட்ரி பதவி கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலை பார்த்து போறீங்க.
போய் அங்கே போய்
தொகுதி மக்கள் எந்த கதி போனாலும் பரவாயில்லை, பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல.
உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் வேலை? கரெக்டா பிளான் பண்ணாங்க சாலிடா. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு மெஜாரிட்டியில ஜெயிச்சது இது சமீப காலத்துல இவர் மட்டும்தான். ஏன்னா அந்த தொகுதியில ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிப்பாங்க. ஏன் இந்த அம்மாவே கடந்த எலெக்ஷன்ல ஆயிரத்தி எட்நூறு ஓட்டு வித்தியாசம் தானே ஜெயிச்சாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சாங்க.
ஓ ஓ பார்த்துக்கோங்க, அவ்வளோ எதிர்ப்பு இருந்திருக்கு பாருங்க.
ஆமா, பட் இப்ப இன்னைக்கு பாருங்க ஒரு நாற்பதாயிரம் வித்தியாசம்னா எங்க போய் இருக்கு பாருங்க.
பெரிய விஷயம். அப்புறம் சார் ரெண்டு கேள்வி தான். ஜெகன்மோகன் ரெட்டி பெண்களுக்கெல்லாம் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அது ஏன் எடுபடலை? அந்த இது என்ன? இன்னொன்று, என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காரு நாயுடு, அவர் அதை நிறைவே நிறைவேற்றுவார்.
சோ இப்போ பெருசா ஒன்றும் தெலுங்கு தேச கட்சியிலிருந்து பெருசா வாக்குறுதி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஏற்கனவே இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி கொடுக்குற விஷயத்தை வந்து கொஞ்சம் ஏத்தி, இப்போ பென்ஷன் மூவாயிரம் கொடுக்குறாங்களா, நான் நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பெண்களுக்கு ஒரு தொகை வருது, ஏற்கனவே பதினெட்டாயிரம் ரூபாய் சம்திங் வருது, அதை வந்து நான் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
நான் பதினெட்டு.
ஒரு சின்ன சின்ன விஷயத்தை தான் உயர்த்தி பண்ணியிருக்காங்க.
ஓகே, இல்லை
புதுசா பயங்கரமா ஒன்றும் பண்ணல. அதாவது வருஷத்துக்கு மூணு சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே அறிவிச்சது தான், மோடி சர்க்கார் அறிவிச்சது தான்.
சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆமாம் ஆமாம்
ஸோ இது இது எல்லாமே கூட்டா ரெடி பண்ணி அவரு போனாரு. ஆனா எதுவா இருந்தாலும் சரி, இந்த கவர்மெண்ட் மேல வந்து எதிரலை பயங்கரமா ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த கரோனா டைம்ல இருந்து இருக்கு. கரோனா டைம்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல மெடிசின்ஸ் இல்லைன்னு ஒரு டாக்டர் வெளியே வந்து பேசுறாப்ல, ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்
அந்த டாக்டரு ஒரு ஒரு இருபது முப்பது நாளுக்கு அப்புறம் உயிரோட இல்ல, கொல்லப்படுறார்.
ஆமாம்
அதுக்கு அதுக்கு நடுவுல என்னென்ன நடந்திருக்குன்னு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
சரிங்க.
பொதுவாக இயல்பான ஒரு விஷயம் தானே, என்ன எதாவது எது வேணாலும் நடந்திருக்கலாம்.
ஆமாம் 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 ஆ ஆ
இவங்க கவர்மெண்ட் அவன் என்ன சொன்ன, கிளவுஸ் இல்லைங்க, மாஸ்க் இல்லைங்க, நாங்க டாக்டருங்க, எங்களால முடியலன்னு. ஏன் தமிழ்நாட்டுல கூட நிறைய பேர் சொன்னாங்க.
ஆமாம்
சொன்னப்போ அவர் என்ன பண்ணாரு, எனக்கு தெரியும் விஜயபாஸ்கர் அப்போ வந்து மினிஸ்டரா இருக்காரு, ஹெல்த் மினிஸ்டரா இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
எங்கெங்க அந்த இந்த பிரச்சனை வருதோ அங்கங்க போய் அதுக்கு தேவையான விஷயம் எல்லாம் வந்து செஞ்சுட்டு போனாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
பட் அங்க பேசின அந்த டாக்டரு ஒரு ஒரு மாசம் கழிச்சு உயிரோடு இல்லை.
அடாடா நடந்திருக்கு.
அது இது மாதிரி எல்லாம் நடந்தது. மக்களுக்கு பயங்கரமான ஒரு செலுத்தல.
இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கவனம் செலுத்தல அவரு. ஆ
எதுவா இருந்தாலும் நீங்க ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு வெளியே வந்தாலும் ரோடு நல்லா இருக்கணும்.
ஆ
கொஞ்சம் தூரம் நடந்த பேருக்கு எங்கேயாவது டேப் திறந்து தண்ணி வரணும்னு, அதை தாண்டி போனோம்னா ஒரு கோயில் குளம் ஒன்று இருந்தா அதை கும்பிடணும்னு, இது எல்லாமே இருக்கு. மோர் ஓவர் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா திருப்பதி, அதாவது பெருமாள் கோவில்ல வந்து அதிகப்படியான கிறிஸ்டியன்ஸை வந்து சேர்த்துட்டாங்க. அது மிகப்பெரிய கோபத்தை வந்து ஹிந்துக்கள் மத்தியில வந்து உருவாகி இருக்கு.
ஆ ஆமா நிச்சயம்.
ஏன்னா அது வந்து பெருமாள் கோவில் ஹிந்துக்களுக்கான கோவில்.
ஆமா, அது எப்படி அந்த அதே காமன் சென்ஸ் இல்லையா அவருக்கு?
இங்க வந்து எல்லாரையுமே இல்ல, இது ஏதோ உள்ளர நிறைய நடந்திருக்கு அந்த அந்த ஆட்களையும்.
ஆ
ஏன்னா இவரு வந்து ஹிந்துவா கன்வெர்ட் ஆயிட்டாருன்னு தான் சொன்னாரு.
ஆயிட்டார். ம்
பட் அவரு அவங்க குடும்பம் பூரா கிறிஸ்டியன் தான், ஹிந்துவா கன்வெர்ட் ஆனதா சொல்றாரு.
கிறிஸ்டின் தான்.
கன்வெர்ட் ஆனாலும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எல்லாம் கிறிஸ்டினா தானே இருக்காங்க. இப்ப அவரு என்ன சொல்லுவாரு, நம்ம தெரிஞ்சவர் தான், இவருக்கு அங்க வேலை போட்டு கொடுங்கன்னா பண்ணி கொடுப்பாரு.
ம் ஆமாம் போட்டுருவாங்க.
அவருக்கு அவர் ஃபேமிலி மெம்பர் தான், பட் அவர் ஹிந்துவா கிறிஸ்டினான்றது அந்த இடத்துல பாக்குறது இல்ல, அவருக்கு வேலை கொடுத்துடுறாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
பத்து பேர்ல அவர் வேலை செய்யும் போது தான் தெரியுது அவர் இந்துவா கிறிஸ்டினா.
ஹிந்து
இது மாதிரி பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. ஸோ கோவில் என்னும் போது அவங்களுக்கு சார்ந்த மக்களுக்கு கொடுத்திருந்தா அதுவும் ஒரு இது எல்லாமே சேர்ந்ததுதான், இது எல்லாமே சேர்ந்ததுதான் அவருக்கு ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு.
கோல். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அருமையாக விவரமாக சொல்லியிருக்கீங்க. நன்றி.
தேங்க்யூண்ணே, thank you.
okay.